يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
ورسوله أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العليم. பரக்கத்து நிறைந்த கண்ணியம் நிறைந்த எங்களுடைய பகுதியினுடைய உலமாக்களுக்கெல்லாம் உஸ்தாதாக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உங்கள் ஊருடைய உங்களுக்கு பிரியமான உங்களுக்கு நேசமான கடைசி வரையிலும் நேசமாகவே பிரியமாகவே இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஹசரத் குபுலா அவர்களுக்கு பாராட்டு வார்த்தைகளை சொல்வதற்காக வேண்டி அழைத்திருக்கிறீர்கள். அருமையானவர்களே, கண்ணியத்திற்குரிய ஷேக் சார் அவங்க அழகாக பேசினாங்க. எல்லா செய்தியுமே அப்படியே தொட்டு தொட்டு இல்லை, எதையுமே விடலை, எல்லாத்தையும் அழகாக பேசிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்கள் பேசி அந்த வார்த்தையை கபூல் செஞ்சாலே போதும், எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிரும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுவான், இப்படி ஒரு பாராட்டு விழா தேவையா? இது அவசியம்தானா? மார்க்கத்தில் இதுக்கு அனுமதி இருக்காண்டா? கட்டாயம் இருக்கு. குர்ஆன்லேயே அதற்கு தலீல் இருக்கு. அல்லாஹ் சொல்லுவான், ஒமையு அவ்விம் ஷஆயிர் அல்லாஹ், யார் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, ஃபைன்னஹா மின் தக்குவல் குலூ, அது என்ன தெரியுமா? உங்களுடைய உள்ளத்திலே தக்குவா, இறையச்சம், அல்லாஹுடைய பக்தி இருப்பதற்கு அதுதான் அடையாளம் என்பதாக ரபுல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுவான். நண்பர்களே, அல்லாஹுடைய அத்தாட்சி அப்படின்னா என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்ன சஃபா வல் மருவத்தை மின் ஷஆயிரில்லா, சஃபா மலையும் மருவா மலையும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த சஃபா மருவாவுக்கு மத்தியிலே வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டும் தொங்கோட்டம் ஓடுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. ஹாஜியாக முத்தமீரீன்களாக ஓடுவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. வாலிபத்திலேயே அல்லாஹ் அருள் செய்வானாக. அருமையானவர்களே, சஃபா மருவா அல்லாஹுடைய அத்தாட்சி என்று சொல்லுவான். அது மட்டும்தான் அல்லாஹுடைய அத்தாட்சியா? அத்தாட்சி அத்தாட்சி அப்படின்னா என்ன தெரியுமா? அல்லாஹுவை எதுவெல்லாம் ஞாபகப்படுத்துகிறதோ, அல்லாஹுவை எதுவெல்லாம் நினைவுபடுத்துகிறதோ அதற்கு பெயர் அத்தாட்சி. அன்பர்களே, உங்க ஊர் முன்னாள் செயலாளர் சாட்சி அவங்க பேசினாங்க, ஒவ்வொரு வாரம் ஜும்மாவிலும் ஹசரத் பெருந்தகை அவர்கள் யாருக்கும் அஞ்சாமல் சொல்ல வேண்டிய கருத்துக்களை அழகாக சொல்லுவார்கள் என்று, அல்லாஹுவை பற்றி அவர்கள் அறிமுகப்படுத்துவார்கள் என்று அழகாக அவர்கள் சொன்னார்கள். எனவே இவர்களும் அல்லாஹுடைய ஒரு அத்தாட்சி. யாரெல்லாம் அல்லாஹுவை நமக்கு நினைவுபடுத்துகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய அத்தாட்சி. அந்த வகையிலே உங்களூர் இமாம் ஒரு அல்லாஹுடைய அத்தாட்சி. அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நீங்கள் உங்களுடைய உள்ளங்களிலே தக்குவா, இரையச்சம், பயபக்தி இருக்கிறது என்பதற்கு அதுதான் அடையாளம். அன்பர்களே, அருமையானவர்களே, ஒரு காலத்திலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய இமாம், அரசர், இறை நேசர். நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க உங்க வரலாற்றை. அவர்கள் அரசராக இருந்தவர்கள், சாமானியர் அல்ல. அரசராக இருந்த அரசையே துறந்து ஆன்மீகத்திற்கு வந்தவர்கள். செய்தனா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி. ஒரே ஒரு செய்தியோட நான் முடிச்சுக்கிறோம், கொஞ்சம் கவனமா கேளுங்க, எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு செய்தி அன்பர்களே. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி ஒரு நாள் வெளியே கிளம்பி வந்தாங்க. அவங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்கு வந்தாங்க. வந்தா ஒரு இராணுவத்தினுடைய தளபதி குதிரையிலே வந்தான். அவன் இவங்களை பார்த்து கேட்டான், நீ அடிமையா அப்படின்னு கேட்டான். இவர்களுடைய தோற்றம் அப்படி அவனுக்கு தோன்ற செய்திருக்கிறது. அவன் கேட்ட கேள்வி, நீ அடிமையா அப்படின்ட்டான். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி சொன்னாங்க, ஆமா நான் அடிமை தான் அப்படின்ட்டாங்க. அடுத்து அந்த இராணுவ தளபதி கேட்டான், உனக்கு எந்த ஊர் அப்படின்ட்டான். உடனே சொன்னாங்க, பக்கத்துல கபர்ஸ்தான் இருந்துச்சு, இதுதான் என் ஊர் அப்படின்ட்டாங்க. உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. எல்லோரும் எல்லா பதிலையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அந்த இராணுவ தளபதி அப்படிங்கிறக்குள்ள அவனுக்கு ஒரு இது இருக்கும், ஒரு அகம்பாவம், ஆணவம் இருக்கும். உடனே ஓங்கி தலையில அடிச்சுட்டான். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற? ஏன்னா ஏற்கனவே அடிமைன்னு வேற இவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இவரை கேட்க ஆள் இல்லை. ரெண்டாவது கேட்ட கேள்விக்கு சரியான பதில் இல்லை. எந்த ஊருன்னு கேட்கிறேன், கபருஸ்தானை காமிக்கிற. ஓங்கி மண்டையில அடிச்சுட்டான். அடிச்சு பின்னாலேயே இழுத்துக்கிட்டு வர்றான். கொஞ்ச தூரம் போன உடனே அங்க எல்லா மக்களும் ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடி இவனை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின உடனே என்னப்பா என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அவன் நடந்ததை சொன்னான். உடனே இது யார் தெரியுமா? இவர்கள் தான் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, பல்க நாட்டினுடைய பேரரசராக இருந்து அல்லாஹுக்காக வேண்டி அரசாங்கத்தையே தூக்கி எறிந்து விட்டு வந்து ஆன்மீக ஞானியப்பா அவர், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நீ நடந்திருக்கிறியே அப்படின்ற உடனே குதிரையிலிருந்து கீழே இறங்கினான். அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவர்களுடைய கைகளை பிடித்து முத்தமிட்டு கொண்டான். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவங்கள்ட்ட அங்கே இருந்தவங்கள்லாம் கேட்டாங்களா, ஏன் நீங்க இப்படி சொன்னீங்க? அவன் அடிமையாண்டு கேட்டானா நீங்க ஏன் ஆமாண்டு சொன்னீங்க? இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, அவன் மன் அன்தேன்னு கேட்கல என்னட்ட, நீ யாரு அப்படின்னு கேட்டா நான் யாருன்னு சொல்லியிருப்பேன். அவன் கேட்டதே நீ அடிமையாண்டா. நான் யோசிச்சேன், நான் அப்துல்லா தானே, நான் அல்லாஹ்வுடைய அடிமை தானே. ஆமா நான் அடிமைன்னு சொன்னேன். சரி, தலையில உங்களை அடிச்சான்லே, அப்ப என்ன செஞ்சீங்க? உடனே அவனுக்காக கையை தூக்கி, யா அல்லாஹ் இவனுக்கு நீ சொர்க்கத்தை கூட அல்லான்னு துவா செஞ்சேன். உங்க தலையில ஓங்கி அடிச்சான்ல காயம் ஏற்படுகிற வகையில், அப்போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஹஜ்ரத் இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், யா அல்லாஹ் இவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்தேன் அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் கேட்டாங்க, அநியாயம் செஞ்சிருக்கான், உங்க மண்டையில அடிச்சிருக்கான், அவனுக்கு போய் சொர்க்கத்தை கொடுன்னு கேட்கிறீங்களே, ஒன்றும் விளங்கலையே, என்ன காரணம்? அப்ப இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி சொன்ன ஒரு ஒற்றை வரி நம் எல்லோருக்குமான பாடம் அன்பர்களே. அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் எந்த குற்றமும் செய்யாமல் அநீதம் இழைக்கப்படுவானேயானால் அவனுக்கு அல்லாஹுடைய புறமிருந்து மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய உயர்வும் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இவன் என்னை தேவையில்லாமல் அடித்தான், நான் விளங்கிக் கொண்டேன், இப்போது நான் மதுலூமாக அநீதம் இழைக்கப்பட்டவனாக ஆகிவிட்டேன். அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய அந்தஸ்து இருக்கிறது என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன தெரியுமா யோசிச்சேன்? இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இப்ப நான் என்ன தெரியுமா யோசிச்சேன்? இவன் காரணமாக, இவன் என்ன தலையில ஓங்கி அடித்ததன் காரணமாக இவ்வளவு பெரிய நன்மை எனக்கு கிடைச்சிருச்சு. எனக்கு நன்மை கிடைப்பதற்கு, இம்மை மறுமை வாழ்வு கிடைப்பதற்கு இவன் தானே காரணம். அப்ப அவன்டேந்து எனக்கு ஒரு நன்மை வந்துச்சுலே, என்னட்டேந்து அவனுக்கு ஒரு நன்மை போகட்டும்னு தான் அடிச்ச உடனே ரப்புட்ட கையை தூக்கி, யா அல்லாஹ் இவனை நீ சொர்க்கவாசி ஆக்கிற அல்லாஹ் என்று துஆ செய்தேன் என்பதாக இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி நமக்கு சொல்லுகிற செய்தி நம்முடைய வாழ்க்கைக்கான பாடம் அன்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அண்ணன் தம்பிக்கு மத்தியில சண்டை வரும், அண்ணன் நம்ம சொத்தை எடுத்துருவாரு, சில இடங்கள்ல தம்பி எடுத்துருவான், சில இடங்கள்ல அவன் எடுத்துருவான், இவன் புடுங்கிருவான், அவன் செஞ்சிருவான், இவன் செஞ்சிருவான். கவலையே வேண்டாம், போராடுவோம் கிடைப்பதற்கு. இல்லை என்றால் இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்களை போன்று அவங்களுக்கு துஆ செய்வோம். காரணம், அவர்கள் செய்த அந்த செயல் நம்மை வாழ வைக்க போகிறது. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள்ல மிக மூத்த வயதுடைய சஹாபி, மதாயின் அப்படிங்கிற பகுதியில் ஆளுநராக இருந்தார்கள். சாதாரணமான கோலம், ஊருடைய எல்லையில நிற்கிறாங்க. அந்த மதாயின் ஊரை சார்ந்த ஒரு இளைஞன் சிரியாவுக்கு வியாபாரம் செய்ய போயிட்டு ஊருக்கு வர்றான். வியாபார சரக்குகளோடு மதாயினுக்குள்ளே நுழைகிறான். இவர்கள் ஆளுநர் என்பது அவனுக்கு தெரியாது. இவர்களுடைய சாதாரண தோற்றத்தை பார்த்துட்டு சொன்னா இந்த மூட்டையை தூக்கிட்டு வரீங்களாண்டா, தூக்கிட்டு வர்றேன்ட்டாங்க. யாரு? நபி தோழர் சஹாபி ரசூல் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு பின்னாலேயே போறாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே ஊர் மக்கள்லாம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அட பாவி, அவர் யார் தெரியுமா? சஹாபி ரசூல், ரசூலுடைய சஹாபி நபி தோழர் மட்டுமல்லாமல் இந்த மதாயினுடைய ஆளுநராக இருக்கிறார்கள் அப்படின்னு உடனே பதறி போயிட்டானா. கொடுங்க கொடுங்கன்னு கேட்டானா. சல்மானுல் பாரிசி சொன்னாங்களா, ஒண்ணும் இல்லப்பா, ஒரு மூமின், நான் ஒரு மூமின், மூமினுக்கு மூமின் உதவி செய்கிறேன், இதுல என்ன தகுதி இருக்கு, இதுல என்ன தரம் இருக்கிறது என்று அவனுடைய வீட்டு வரையிலும் கொண்டு போய் இறக்கி வைத்தார்கள் என்பது வரலாறு. அன்பர்களே, அருமையானவர்களே, முடிக்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டுமொத்த ஊரிலும் அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா என்றார்கள். ஒட்டுமொத்த ஊரிலும், ஒரு ஊர்ல மிகப்பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கலாம், ஒரு ஊர்ல மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலங்கள் இருக்கலாம், கடற்கரை இருக்கலாம், தோட்டங்கள் இருக்கலாம், எல்லாமும் இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த ஊர்ல அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசலை தான் சொன்னார்கள் அன்பர்களே. அதனால தான் பெருமக்கள் விளக்கம் தருவார்கள், பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்கு ஊரிலேயே மிக பிரியமான இடம், சிறந்த இடம். அந்த பள்ளிவாசலுக்கு இமாமாக இருக்கக்கூடியவரும் சிறந்தவர்கள். அத்தோடு அல்ல, அந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடிய நீங்களும் சிறந்தவர்கள். சிறந்த இடத்திற்குள்ளே வரக்கூடிய எல்லாருமே சிறந்தவர்கள் தான். அந்த வகையிலே இமாம் சிறந்தவர்கள், இமாமை பின்துயர்ந்து தொழக்கூடிய நீங்களும் சிறந்தவர்கள். நான் ஒன்று சொல்லுவேன், நோட்டீஸில் போட்டுருச்சு இமாமத் பணி நிறைவு விழாண்டு. நான் கூட நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இமாமத்து பணி நிறைவு விழா மட்டுமல்ல, ஹஸ்ரத்துக்கு விழா அவர்கள் 32 வருஷமா சார், இந்த 32 வருஷமாக அவர்கள் பிலாலாகவும் பணி செய்திருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு பிலால் கிடையாது, பிலாலாகவும் அவர்கள் பணி செய்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பணியையும் செய்தார்கள் அல்லாஹுக்காக வேண்டி. அந்த பணியிலிருந்தும் இப்போது அவர்களுக்கு ஓய்வு. சார் சொன்னது போன்று ஓய்வு கிடையாது. நபிட்ட ஒரு மனிதர் வருவார், வந்து சொல்லுவார் ரசூலுல்லாட்ட, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்க ஒரு உபதேசம் செய்யுங்க, அவுஜிஸ், அதை சுருக்கமா சொல்லணும், நீண்ட பயான்லாம் எனக்கு தேவையில்லை யா ரசூலுல்லாஹ், சுருக்கமா சொல்லுங்கன்னு சொல்லுவார். உடனே நபி சொல்லுவாங்க ஒரே ஒரு வார்த்தை, சல்லி சலாத்தமு வத்தையின், தோழரே நீங்கள் தொழுகுங்கள், ஒவ்வொரு தொழுகையும் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி தொழுகை என்று. அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஹஜரத் அவர்கள் இப்போது பணி நிறைவு பெறவில்லை, எப்போது தொழ ஆரம்பித்தார்களோ அந்த ஒவ்வொரு வக்து தொழுகையும் அவர்களுக்கு பணி நிறைவுதான். இன்றைய பஜ்ரி பணி நிறைவு, நேற்றைய பஜ்ரி பணி நிறைவு, 32 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் தொழுத பஜ்ரி பணி நிறைவு. பெருமானார் சொல்லுகிறார்கள், சல்லி சலாத்த முவத்தஇன், நீ தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையையும் இதுதான் என்னுடைய கடைசி தொழுகண்டு தொழுகுப்பா. நினைச்சு பாருங்களேன், ராத்திரி 11 மணிக்கு உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, அல்லாஹ் பாதுகாப்பானாக. உதாரணத்துக்கு சொல்றேன், டாக்டர் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு சொன்னார், இன்னும் ஒரு 3 நாள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி இருக்கும் உங்க தொழுகை, எப்படி இருக்கும் உங்க நடவடிக்கை, எப்படி இருக்கும் உங்க பேச்சு? என்னுடைய உஸ்தாது சொன்னாங்க, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, பெரிய கோடீஸ்வர குடும்பம், தம்பியினுடைய ஒட்டுமொத்த சொத்தை அண்ணன் அபகரிச்சு வச்சுட்டான், கடைசி வரைக்கும் கொடுக்கல. உலமாக்கெல்லாம் போய் பஞ்சாயத்து பேசினாங்க, முடிஞ்சா பார்த்துக்கோங்கன்ட்டான். கடைசியிலே மரண நேரம், சக்கராத்துடைய நேரம், 53 54 வயது தான் இருக்கும் அவருக்கு. திடீரென்று நெஞ்சு வலி வருகிறது, ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. உடனே அவர் சொன்ன வார்த்தை, என் தம்பியை கூப்பிடுறா, என் தம்பியை கூப்பிடு. தம்பி வந்தார், தம்பியினுடைய கையை பிடிச்சி கதறி அழுதார். நான் தப்பு செஞ்சுட்டேன், உனக்கு அநியாயம் செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்க, இந்த ரூஹு போக போது நான் இப்படி நடக்கும் நினைச்சே பார்க்கல, நீ மன்னிக்கலண்டா அல்லாஹ் என்ன மன்னிக்க மாட்டான், நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னார். தம்பி மன்னிச்சிட்டேன்னு சொன்னாரு, ரூஹு போயிருச்சு. அன்பர்களே, இந்த நிலைக்கு அவரை மாற்றியது அவருடைய மரணம் தான் அன்பர்களே. ஆனால் நாம் இன்று அப்படி சரியாக இல்லாமல் போனதற்கு காரணம் மரணத்தை தூரமாக விளங்குகிறோம். இல்லை, அப்படி விளங்கக்கூடாது என்பதற்குத்தான் நபி சொல்லுகிறாங்க, சல்லி சலாத்த முவத்தஇன், உன்னுடைய ஒவ்வொரு தொழுகையையும் இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை என்று தொழுது பார், உன்னுடைய நிலையே மாறிடும், நடவடிக்கையே மாறிடும், பேச்சே மாறிடும், எல்லாமும் மாறிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட தொழுகையாக நம்முடைய ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு வக்து தொழுகையையும் அல்லாஹ் ஆக்குவானாக. பணி நிறைவு பெறக்கூடிய ஹஜரத் குபுலா அவர்கள், ஆரம்பத்தில் அந்த நிர்வாக கூட்டத்துக்கு வந்திருந்தப்ப நிர்வாகிகள் நீங்கள்லாம் சொன்னீங்க, பள்ளிவாசல்லேருந்து பணி நிற்கிறாங்களே தவிர அவங்க எங்க ஊர் ஹசரத், எங்கள் ஊர்களில் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவர்களைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம், அவங்களை நாங்கள் மறக்க மாட்டோம் என்று நிர்வாகிகள் அங்கே உட்கார்ந்து சொன்ன அந்த காட்சி இன்றும் பசுமையாக இருக்கிறது. அப்படியே செய்யுங்கள். ஹசரத் அவர்கள் கடைசி வரையிலும் அவர்கள் 120 வயசுக்கு வாழ்ந்து இந்த ஊரிலேயே அவர்கள் வாழ்ந்து மறைய வேண்டும் உங்கள் எல்லோருடைய துவாவோடு என்று நானும் துவா செய்து கொள்கிறேன். உங்கள் அனைவர்களுடைய துவாவை நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.